வணக்கம் பிள்ளைங்களா, இன்னைக்கு அம்மா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய 5 வகையான உணவுகள் செய்து காட்ட போறேன். அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல கொள்ளு பருப்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். கொள்ளு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், தேங்காய், பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் விதை கொத்தமல்லி. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ தேவையான கொள்ளு சேர்த்துக்கலாம். இந்த கொள்ளை நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொள்ளு வறுந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இதுல தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். அப்பதான் இந்த தண்ணியை வடிச்சுதான் அம்மா உங்களுக்கு மூலிகை ரசம் செய்து காட்ட போறேன். இதுல பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா ஒரு 5-6 விசில் வரட்டும். பருப்பு வேகட்டும். அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் அரைச்சிடலாம். இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இந்த பருப்புல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியில தான் நம்ம ரசம் செய்ய போறோம். இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணிய நம்ம ஒரு கிண்ணத்துல வடிச்சு வச்சுக்கலாம். இதுல தான் நம்ம ரசம் பண்ண போறோம். அந்த பருப்பு வடிச்ச தண்ணியில அந்த தக்காளியையும் புளியையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இந்த மாதிரி கொள்ளை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிக்க போறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பரபரன்னு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை பூரா சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ மூலிகை ரசம் செய்து காட்ட போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ அந்த கொள்ளு பருப்பு வேக வச்ச பருப்புல இருந்து தண்ணியை வடிகட்டி வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியில புளி, தக்காளி ஊற வச்சிருக்கிறேன். இது தூதுவாழை. தூதுவாழையில முன்னாடியும் பின்னாடியும் முள்ளு இருக்கும். இதை எடுத்து நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது துளசி. துளசி 1 கப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது கற்பூரவள்ளி தழை. இந்த தழை பார்த்தீங்கன்னா ஒரு ஓம வாசனை வரும் இந்த தலையில. இது கற்பூரவள்ளி தழை. இது முடக்கத்தான் கீரை. இதுல லேசா கசப்புத்தன்மை இருக்கும் முடக்கத்தான் கீரை. இது வாத நோய்க்கு ரொம்ப நல்ல மருந்து. பூண்டு ஒரு பூண்டை போட்டிருக்கிறேன். 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பூரா இப்போ நம்ம அரைக்க போறோம். இப்போ ஜாரில் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அம்மா கடாய் வச்சிருக்கிறேன். இதுல ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சதை அதில் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு கொஞ்சம் வணங்கட்டும். இந்த மூலிகைகள் எல்லாம் முழுசா போட்டும் அப்படியே போட்டும் ரசம் வைக்கலாம். ஆனா அதையெல்லாம் அந்த தலையெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம், அப்படியே எடுத்து எடுத்து தூர போட்டுருவோம். இப்போ இதை அரைச்சி போட்டா இது எல்லாரும் நம்ம சாப்பிடுவோம். இப்போ இந்த புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சதை ஊத்திக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா முறை கூடி வரும்போது நம்ம இறக்கிக்கலாம்.
இப்போ நல்ல ரசம் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம் நம்ம. இப்போ நமக்கு மூலிகை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை நீங்க உங்க வீட்டுல கண்டிப்பா எல்லாரும் செய்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடணும். இதுல நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. அதனால நீங்க கண்டிப்பா இத உங்க வீட்டுல செய்யுங்க. அடுத்தது நம்ம Perandai Thuvaiyal செய்து பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பிரண்டையை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஒடிச்சு இதை இப்படி உரிச்சு வச்சுக்கோங்க. இதுல உள்ள நாரெல்லாம் அப்படி உரிச்சு வச்சிருங்க. அம்மா இந்த மாதிரி உரிச்சு இதில் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த பிரண்டையில உங்களுக்கு அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால இதை நல்லா அப்படி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன், இஞ்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் 2 தேங்காய் சில்ல இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. புளி நல்ல ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி சேர்த்துருக்குறோம், அதனால ஒரு வரமிளகா எடுத்துக்கோங்க. இதை இப்ப பூரா வணக்க போறோம். இப்போ அடுப்புல கடாய் வச்சு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். அதுல இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் வரமிளகாலாம் சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டையும் இஞ்சியையும் அதோட சேர்த்துடலாம். இது இப்போ நல்லா வணங்கணும் உங்களுக்கு. இந்த பிரண்டையில நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் இந்த பிரண்டையை நிறைய சாப்பிட்டாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடலாம். இதை ஆற விட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு, இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி Perandai Thuvaiyal செய்து பருப்பு சாதத்தோட சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த துவையலை நீங்க கண்டிப்பா வீட்டுல செய்து பாருங்க. அடுத்ததா இந்த முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரையில நிறைய இரும்பு சத்து இருக்குது.
அது கூட இந்த முருங்கைக்கீரையில நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. இத கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி சூழ்நிலையில வாரம் 2 தடவை வச்சு சாப்பிடணும். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை ஒரு 100 கிராம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு முறை துருவி வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகா 3 வரமிளகாய இது மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்புல கடாய் வச்சிருக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ தேவையான கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையை நல்லா அம்மா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த கீரையில நல்லா ஒரு டம்ளர் தண்ணி தெளிச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வச்ச முருங்கைக்கீரை வெந்துருச்சு சரிங்களா? அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. தேங்காயை சேர்த்துக்கலாம். இதோட பொடிச்சு வச்சிருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலைக்கு பதில் வேர்க்கடலை மாவும் போடலாம். வேர்க்கடலையும் இதே மாதிரி திரிச்சு போடலாம். அதுலயும் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு கீரை, இறக்கிடலாம். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல்ல நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனால நீங்க வாரத்துல 2 நாள் கண்டிப்பா பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எடுத்துக்கிடணும். அடுத்ததா ஒரு ரவா லட்டு செய்து காட்ட போறேன். இந்த ரவா லட்டுல நம்ம மூலிகையும் சேர்த்து செய்து காட்ட போறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஒரு டம்ளர் வெள்ளை ரவை, வறுக்காத ரவை, ஒரு டம்ளர் வெள்ளை ரவை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு 3/4 டம்ளர் ஆயில். பார்த்துக்கோங்க, இந்த சின்ன டம்ளருக்கு 3/4 டம்ளர் ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுல நெய் விட்டு முந்திரிய வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி துளசி, ஒரு குத்து துளசிய அதே நெய்யில போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கற்பூரவள்ளி தழை இது ஒரு 6-7 தழை எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு பொடிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இத எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சிருக்கிறேன். அதுல ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கற்பூரவள்ளி தலையெல்லாம் நல்லா பிச்சு அதுல போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கடாய் அடுப்புல வச்சு அதுல அந்த ஒரு டம்ளர் ரவையும் போட்டு அந்த ஆயில ஃபுல்லா ஊத்தி இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ அதே கடாயில ஒரு டம்ளர் சர்க்கரையை போட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி பாகாகட்டும். அதுக்குள்ள நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ இந்த அரைச்ச கற்பூரவள்ளி தலைய இந்த பாகோட சேர்த்துடலாம். இது எதுக்காக இந்த கற்பூரவள்ளி தழை, இந்த துளசி எல்லாம் சேர்த்து இந்த ஸ்வீட்டை செய்யறோம்னா, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்டா உடனே சளி பிடிச்சுக்கிடும். ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. இப்போ இதுல ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி, இந்த துளசி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்து கிளறிடலாம். இந்த Mooligai Laddu சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் பதமாக கிண்டிட்டு அப்புறம் நல்லா ஆற விட்டு நீங்கள் உருட்டி வச்சீங்கன்னா சூப்பரான லட்டு ரெடி ஆயிடும். இப்போ இந்த ரவை நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். இருக்கும்போது அதை எடுத்து இப்படி உருட்டிருக்கேன்.
லைட்டா நெய் கையில தொட்டுக்கோங்க. பிள்ளைங்களா, இன்னைக்கு அம்மா உங்களுக்கு மூலிகை ரவா லட்டு செய்து காட்டியிருக்கிறேன். இந்த லட்டை நீங்க குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் தாராளமா கொடுக்கலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பிள்ளைங்களா, இன்னைக்கு அம்மா செய்த 5 வகையான உணவுகளையும் நீங்க கண்டிப்பா வீட்டுல எல்லாரும் செய்து பார்த்து குழந்தைகளுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.